Sri Lanka will call Platinum One a landmark. Only seventy will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
இலங்கை பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக விவசாயம் விளங்குகின்றது. மழை வீழ்ச்சியின்மையால் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பயிர் நிலங்கள் தொடர்ச்சியாக பாதிப்படைந்து வருகின்றன.
மழையினை நம்பி விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகள் கடந்த சில தினங்களாக தொடர் வறட்சியின் காரணமாக தற்போது செய்வதறியாத நிலையில் உள்ளனர். யுத்தத்தில் அனைத்தினையும் இழந்து விவசாயத்தை மாத்திரம் ஜீவனோபாயமாக கொண்டு தமது வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தும் விவசாயிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. வடபகுதியில் இரு போகங்களாக நெற்பயிற்சியை மேற்கொள்ளும் பகுதிகளாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்கள் விளங்குகின்றன. நெற்செய்கையோடு மரக்கறி பயிற்சியையும் விவசாயிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது பயிரிடப்பட்ட பெரும்போக நெற்செய்கை பாரிய பாதிப்புக்குள்ளாகியதுடன் நீர்நிலைகளிலும் நீரின் மட்டம் வெகுவாக குறைவடைந்துள்ளமையால் மரக்கறி பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கடன்பட்டு விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகள் தமது கடனை அடைக்க வழி தெரியாது திண்டாடுகின்றனர்.
மழை இல்லை. ஞாமான பயிர் கொடி இவ்வளோத்தையும் செய்து கத்தரியிலேருந்து வண்டியிலேருந்து இந்த பைத்தையிலேருந்து சாலம் வச்சு எல்லாம் செய்தது. மழை இல்லை, கிணறு இல்லை. எங்களுக்கு முதல் பிரச்சனை கிணறு இல்லாமலுக்கு மழையை நம்பி தான் செய்தது. பொது கிணறு தான் பாவிக்கிறோம் நாங்கள். அது குடி தண்ணிக்கு தான் பாவிக்கிறோம். அதுலேயும் தண்ணி பெரிய தட்டுப்பாடாக இருக்குது குடி தண்ணிக்கு.
பெருமளவு பணத்தினை முதலீடாக மாற்றி விவசாயம் செய்யும் விவசாயிகள் இம்முறை பாரிய நட்டத்தினை எதிர்நோக்கியுள்ளனர்.